அண்ணி
ம், வாடா உக்காரு.
அப்பாடா, என்ன அண்ணி புது புடவையெல்லாம் கட்டியிருக்கீங்க?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு அண்ணி. எங்க எடுத்தீங்க?
சென்னை சில்க்ஸ்ல தான்.
சூப்பரா இருக்கு அண்ணி.
ம்.
சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேன்டா. காஃபி குடிக்கிறியா?
குடிக்கலாம் அண்ணி.
இப்போ தலைவர் எனக்கு வலிக்கிற மாதிரி இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து நீயே காஃபி போட்டுருப்போ.
நானா?
ம்.
ம், சரி அண்ணி. காப்பி குடிக்கிறேன்னு சொன்னது ஒரு குத்தமா போச்சுல்ல, என்னையே காப்பி போட வச்சுட்டா. எங்க வீட்லயே நான் காப்பி போட மாட்டேன். ம், வேற வழி போட்டுதானே ஆகணும். அண்ணி அண்ணி இந்தாங்க காஃபி போட்டிருக்கேன், குடிங்க.
ம். ம், போட்டியா?
ம், போட்டிருக்கேன் அண்ணி.
ம்.
காஃபி குடிச்சுதான் நீ திருப்தியா இருக்கு இல்லைங்களா?
ம், நல்லா போட்டிருக்க.
ஏன் நல்லா இருக்காது? காஃபி என்ன என் கையில எல்லாம் போட வச்சா நல்லா தான் இருக்கும். ம்.
இன்னைக்கு எப்படியோ மாட்டினா வந்து இன்னைக்கு கீழே வச்சு எல்லா வேலையும் முடிச்சிட வேண்டியதா வீட்டில். சரிம்மா, போயிட்டு இந்த காஃபி டம்ளர் கொஞ்சம் வாஷ் பண்ணி போட்டுருமா.
நானா அண்ணி?
வாஷ் பண்ணிடுமா.
ம், சரிதான்.
ரேகா, ரேகா,
சொல்லுங்க அண்ணி.
வாஷ் பண்ணிட்டியா?
ஆ அண்ணி, கிளாஸ் எல்லாம் கழுவி வச்சுட்டேன்.
கிளாஸ்னா கிளாஸ் மட்டும்தானா? அங்கே நாலு பாத்திரம் இருக்காது, சேர்த்து கழுவி வச்சிருமா.
எத்தனை சொல்லுவாங்க?
இந்த பட்டுப்புடவை கட்டிட்டு வேலை செய்ய முடியல, ஒன்றும் முடியல, கச கச கசன்னு இருக்கு.
அப்புறம் எதுக்கு அண்ணி கட்டிக்கிட்டு? பேசாம கழட்டி வச்சுட்டு நைட்டி போட்டுக்க வேண்டியது தானே?
இல்லடா, பீரோல சும்மா வச்சிட்டு இருக்கு, எத்தனை புடவை இருக்கு. இது வேஷ்டி கட்டி பார்ப்போமேன்ட்டு கட்டினேன், நல்லா இல்லையா?
ம், நல்லா இருக்கு அண்ணி.
இது வேற பட்டு புடவையா இருக்கா, எப்படி மெயின்டைன் பண்றது வாஷ் பண்றதுனே தெரியலப்பா.
அண்ணி கையில கீழ துவைச்சிட போறீங்க.
வேற
பட்டு புடவையில அப்படி துவைக்க கூடாது தெரியுமா?
வேற எப்படி துவைக்கிறது?
நல்ல வேலை பண்ணீங்க, ட்ரை கிளீனிங் தான் கொடுக்கணும்.
அப்படியா? ஐயோ, நான் வாஷிங் மிஷின்ல போட்டுடலான்னு பார்த்தேன் நான்.
ஆமா. என்ன நீ இப்படி பண்ணிடுறீங்க நீங்க? வாஷிங் மிஷின் போட்டு என்ன ஆகுறது சாரி? அது பட்டு புடவை வச்சிருக்கேன்னு சொன்னீங்க, கட்டியிருக்கீங்களா இல்லையா அண்ணி?
இல்லடா, எப்பயோட இருந்தா கட்டுவேன், அப்படியே எடுத்து வச்சுட்டு வாஷ் பண்றது இல்ல.
நாத்தம் புடிச்சவ பீரோல வேற இருப்பாள, கழட்டி போட்ட துணி smell அடிப்பது.
<laughs> No, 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 no.
என்ன நீ நல்லா இருக்கு, இனிமே அப்படி பண்ணுங்க நீங்க சரியா போகும்.
ஆமா, அந்த கடை எங்க இருக்கு? நான் கழட்டி வேற ட்ரெஸ் மாத்தி தரேன், நீ கொண்டு போய் ட்ரை வாஷிங் கொடுத்துடுறியா?
அதுவும் நானா?
வேற
சரி அண்ணி.
ரேகா, புடவை வேற கட்டிட்ட.
அண்ணி ம், கட்டிருக்கேன், அது தெரியுமே.
இல்லடா, ஆசைப்பட்டு கட்டிட்ட, கழட்ட மனசே இல்ல. கொஞ்சம் வீடு மட்டும் கொஞ்சம் கூட்டிடுப்பா.
வீடு பெருக்கணுமா? ம், சரி அண்ணி. என்னையே வேலை வாங்குவா இவளு. எவன் புடவை கட்ட சொன்னது? புடவை கட்டினது இல்லாம தொல்லை, என்ன வேலை வாங்குறா? நானே என் மாமியார் கறிக்கு யார் வேலை பண்றதுன்னு சொல்லிட்டு இங்க ஓடி வந்தா இவ என்னையே வேலை வாங்குறா.
பால் என்ன சும்மாவா விக்குது?
உக்காந்து இடத்த விட்டு எழுறாள பாரு. அண்ணி, பெருக்கிட்டேன். மாப்பு ஏதாவது போடணுமா சொல்லுங்க, போட்டுருவோம்.
மாப் போடுற நேமில துடுப்பத்தை போடுற.
இல்ல நீ டஸ்ட் இருந்துச்சா அதை.
சரி சரி, சாரி மேல விழுது, கொஞ்சம் அந்த பக்கம் துடுப்பத்தை வை.
ம், சரிங்க அண்ணி. மாப்பு ஏதாவது போடணுமா?
நேத்தே போட்டேன்.
சரிங்க அண்ணி. அப்பாடா, விட்டா பாரு, போய் தொலைங்க, ஓடிடுவோம் சீக்கிரமா.
அந்த துடுப்பத்தை அங்கே வெளியே வச்சுட்டு மிஷினுக்கு கொஞ்சம் துணியை போட்டுருமா.
ஆ. ஒரு ரூபாய் காப்பி தண்ணி கேட்டது குத்தமா? அதுக்கு இத்தனை வேலை வாங்குறா. மிஷின் துணி போட சொல்றா, பெருக்க சொல்றா, பாத்திரத்தை கழுவ சொல்றா. இது விளக்கு மாரத்தை கொண்டு என்ன நானே அடிச்சுக்கணும்.
சும்மா காஃபி கொடுக்கறதுக்கு. ஆ ஆ பட்டு புடவை கட்டினதுக்கு எல்லா வேலையும் அவளே முடிக்க வச்சுட்டோம். இனிமேல் பட்டு புடவை பட்டு புடவை கட்டிக்கணும் டெய்லி. நம்ம வேலையை அவ கையில முடிச்சிடணும். வா, சூப்பர் வேலை இன்னைக்கு.